எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, கடுகு உளுந்தம் பருப்பு. இன்றைக்கி நம்ம காலையில் லஞ்சு அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் வந்து என்ன செஞ்சோன்ற பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, ஒரு மீடியமாக இருக்க தக்காளியாக பார்த்து ஒரு தக்காளி. இன்றைக்கி நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து டக்குன்னு செய்யக்கூடிய சேமியா பாத் தாங்க செய்ய போகிறோம். மஞ்சள் தூள் ஒரு டம்ளர் சேமியாவுக்கு நான் வந்து 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா பபுள்ஸ் அளவு உப்பு சேர்த்து நல்லா சேமியாவை பார்த்து எடுத்து இப்போ பாருங்கள், நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் பட்டாணி கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சா நம்மளுக்கு ஒரு அருமையான சேமியா உப்புமாவும் தயாராகிருங்க. இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபியாக இருக்குங்க. இதில் வேணும்னா நீங்கள் வந்து பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். இது வந்து நாட்டு சக்கரை சுகரோட சாப்பிட்றதுக்கு, தேங்காய் சட்னி சாப்பிட்றதுக்கு ஆப்டாக இருக்கும். வாங்க அடுத்து நம்ம என்ன ரெசிபி இன்றைக்கி வந்து பண்ணோன்றதை பார்க்கலாம். 2 வத்தல், கொஞ்சோண்டு தேங்காய் சில்லு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு, 4 பூண்டு சேர்த்து நல்லா ஒரு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துட்டு இன்றைக்கி நம்ம வந்து என்ன லஞ்சுக்கு வந்து தயார் பண்ணியிருக்கோம்னா, இந்த கிழங்கு இருக்கு இல்லையா, சிறுகிழங்கு, அதை வந்து வேக வச்சுட்டு குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கோங்க. நறுக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுறதையும் போட்டு கொஞ்சோண்டு கரம் மசாலா சேர்த்துட்டு, உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மூடி போட்டு மூடி எடுத்து வச்சா நம்மளுக்கு ஒரு அருமையான சிறுகிழங்கு வந்து நம்மளுக்கு வந்து தயாராகிருங்க. நல்லா மூடி போட்டு மூடி நல்லா ரோஸ்ட் பண்ணி நல்லா எடுத்தால் சூப்பர் எம்மியான சிறுகிழங்கு. இதுக்கு காம்பினேஷனாக இந்த மழைக்கேற்றவாறு ஒரு மிளகு குழம்புங்க. அதுக்கு வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, மல்லி 2 ஸ்பூன், ஒரே ஒரு வத்தல் சேர்த்துருக்கேன், உளுந்தம்பருப்பு 2, ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் மல்லியோட அளவு அப்படி இல்லாட்டி வத்தல் நீங்கள் 2 வேணும்னா சேர்த்துக்கலாங்க. நான் 1 தாங்க சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிருக்கலாம். இந்த மழை காலத்துக்கு என்ன தான் சமைக்கிறதுன்னு நீங்கள் யோசிக்காதீங்க. இந்த மிளகு குழம்பை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பர் எம்மியாக இருக்கும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வரும். அதுவும் அந்த மல்லி மிளகெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துடும். எல்லாம் பொரிஞ்சு வரவும் லாஸ்ட்டில் வந்து அடுப்பை அமர்த்திட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ அதே கடாயில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சு வரவும் நம்ம வந்து 2-3 வெந்தயம், ஒரு 4-5 வெந்தயம் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரவும் வெந்தயம் சேர்த்துட்டு அந்த வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க.
ஒவ்வொரு பொருளும் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு அடுத்தடுத்து சேர்த்துக்கோங்க. 2-3 மிளகு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பூண்டு, கொஞ்சம் மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்து அதை வதக்கின பிறகு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துட்டு இந்த புளி தண்ணி லைட்டாக கொதிச்சு வரவும் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பவுட்ரு இருக்கு இல்லையா, இது நீங்கள் தண்ணி ஊற்றி கூட அரைச்சிக்கலாம். இந்த மிளகு பவுடரை வந்து இந்த குழம்புல சேர்த்து நல்லா கொதிச்சு விடணுங்க. கொதிக்க விடவும் சூப்பராக இருக்குங்க. இந்த மழை காலத்துக்கு நல்லா மூடி போட்டு, இது வந்து மருந்து குழம்புன்னு சொல்லுவாங்கங்க. குழந்த பிறந்த வீட்டிலலாம் இது வந்து கொடுப்பாங்க. அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மூடி போட்டால் பாருங்களேன் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்திருக்குன்னு. அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து மிளகு குழம்பு, சிறுகிழங்கு வறுவல். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இந்த மழை காலத்துக்கு இந்த மிளகு குழம்புலாம் அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். உங்களை மற்றொரு சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.